நடந்த T N P S C Group Four and V A O examination எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து டஃப்பாக இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா கொஷின் பேப்பர் வந்து என்டையர் வந்து சிலபஸை ஃபுல்லாகவே வைண்ட் பண்ணி அவ்வளோ சிக்கலாக அந்த வினாத்தாள்கள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதே போல் வினாத்தாள் அமைக்கப்பட்டது ஒரு புறம் பக்கம் இருந்தாலும் அதில் கூடிய வினாளப்பக்கூடிய நிகழ்வுகள் நிறைய அதிகமாக இருக்குது. ஏன்னா கொஷின் புக்லெட் அங்கே பிரிஞ்சிச்சுன்றாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்டே ஒருத்தருக்கு வந்து இங்கே விழுப்புரத்தில் நேஷனல் ஸ்கூல் வந்து கொஷின் பிரிஞ்ச கொஷின் பேப்பர் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி பல இஷ்யூஸ் அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன சிக்கல் இருக்குன்றாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டு கொஷின் பேப்பர் வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள் கொண்டு போனதாகவும் கட்டுகள் பிரிக்கப்பட்டதாகவும் இப்படி பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி கவர்மெண்ட் கிட்ட அமைதியான முறையில் ஒரு ரிக்வஸ்ட் வைக்க போகிறோம்னா எப்படின்னா ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு தமிழ் வினாத்தாள் தெரிஞ்சிருக்கும், அது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அகைன் அதே போல் வந்து பார்த்தோம்னா அவங்க கொடுத்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினுக்கு மேலே வந்து கொஷின் அண்ட் ஆன்சரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்போ இப்படி இவ்வளோ சிக்கல்கள் இருக்கும்போது இந்த இவ்வளோ இப்போ நம்ம கரண்ட் கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் டாப், எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க. எந்த துறை எடுத்தீங்கன்னா அதில் நாம தான் லீடிங். அவ்வளோ சூப்பரான ஒரு கவர்மெண்ட் பர்ஃபெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. பட் சின்னதாக இதில் ஒரு ஓட்டை, இது எப்படியாவது வந்து சரிப்படுத்தணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நாம் முதல்வர் ஐயாக்கிட்டையும் சரி, ஸோ துணை முதல்வர்கிட்டையும் சரி, அது தொடர்பாக இது தொடர்பான அமைச்சர்கிட்டையும் சரி, அரசுக்கிட்ட அமைதியான முறையில் நாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா எல்லாமே சரியாக செஞ்சுட்டு இப்படி ஒரு பத்து பாஞ்சு லட்சம் மாணவர்கள் மொத்தமாக எழுதக்கூடிய தேர்வு இவ்வளோ பேருடைய மைண்டும் பயங்கர ஒரீஸா லாஸ்ட் ஒன் மந்த் பயங்கர ப்ரெஷரில் இருக்கிறான் பையன் ஃபுல்லாக. ஸோ இதை ஏதாவது ஒரு தீர்வு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் எல்லா பக்கத்தும் கோரிக்கைகளை வைக்கிறோம். ஸோ அதே போல தான் இது ஒரு கோரிக்கையாகவும் அரசு செவிசாச்சு இதை அவங்க நமக்கு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாகவே வாழ்நாளில் டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்கள், போட்டித் தேர்வு மாணவர்கள் யாரும் இந்த அரசையும் முதல்வரையும் மறக்க மாட்டாங்க. சொன்னால் ஏற்கனவே நானே அந்த தேர்வு எழுதியிருக்கேன். டூ தௌசண்ட் டுவெல்ல குரூப் டூ டூ ஏ நடந்த எக்ஸாமில் வினாத்தாள் ஏதோ இஷ்யூன்னு சொல்லிட்ட உடனே ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க அன்னைக்கு கவர்மெண்ட், நல்லா ஞாபகம் இருக்கும். ஸோ அப்போ இப்படி பல உதாரணங்கள் நம்ம முன்னாடி காட்ட முடியும். ஸோ தேர்வு எழுதணும் குளறுபடி தான் எப்படின்னா கொடுக்கப்பட்ட வினாத்தாளுக்கும் கேட்கப்பட்ட கேள்விக்கும் அவங்க நமக்கு கொடுக்கப்பட்ட சிலபஸ்க்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது ஒரே ஒரு காரணம் தான் மாணவர்கள் பயங்கரமான ப்ரெஷர் ஆனாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நாம் ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்கிறோம். ஸோ ரீ எக்ஸாம் கொஞ்சம் கண்டக்ட் பண்ணி கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை வைக்கிறதுக்காக அமைதியான முறையில் அறவழியில் சென்னையில் கம்மிங் ஆகஸ்ட் தேர்ட்டீன்த் அன்னைக்கு வந்து எக்மோரில், சரியா, ஸோ ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ லைக் எப்படின்னா வந்து அது அமைதியான முறையில் உட்காந்து நம்ம கோரிக்கை வந்து சொல்ல போகிறோம். ஸோ அப்போ எல்லா தரப்பட்ட பயிற்சி மையங்கள்லேருந்தும் என்கிட்ட பேசியிருக்காங்க. எல்லா இன்ஸ்டிடியூஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்.